வெள்ள செய்தி வச்சு இங்க யாருன்னு தெரியலையே. ஆத்தாடி
தேவதைக்கு நல்லா தேடி வச்சாச்சு, இப்ப தாபனைக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா ஆக்கா ஆரம்பமே பட்டு சூப்பரக்கா. தேவதைக்கு நல்லா தேடி வச்சாச்சு, இப்ப தாபனைக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
தேவதைக்கு வெள்ள செய்தி வச்சு ஓரி
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி ஓடும்.
ஓ அப்படி சூப்பர்.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி ஓடும். போர்வையெல்லாம் எடுத்துக்கு வரலாம், இவ புடவைய தாமறந்துக்கு வரலாம், மாப்பிள்ளையா படுத்துக்கு வரலாம், இவ மனசுக்குள்ளே சிரிச்சுக்கு வரலாம். ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு சூப்பரக்கா.
ஆஹோய் ஆரம்பமே ஓடியா ஓடியா அழகி
கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போனவ நான் சம்மதி.
ஓடு.
கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போனவ நான் சம்மதிக்க வச்சு கொட்டுக்குள்ள நோட்டு விட்டேன், பக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். சொல்லக்கூடாதுன்னு செவக்கிறா, கண்ணுள்ள முழுங்கி தண்ணி குடிக்கிறான்.
அடியே டேய், என்னம்மா ஒரு மாதிரியா சினமாடி மாதிரி முக்கிட்டு கிடக்க.
ஏ வாசி பண்ணி பாட்டு நீங்க
ஆ
ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு
ஆரம்பமே இப்ப சூப்பர் அடி உனக்கு
அடி கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன்.
கனவுக்குள்ளே ஓடி இழுத்து. ஏய் வேணாம் வேணாம் அடியே வேணாமா
பெரிய ஆடுகாலி முண்டையார்.
இறக்கடி.
சரியான பிள்ளையா இருக்கா?
அப்புறம்
இதுனா தொப்புலாம் நாளை கிணறு அந்த தண்டி இருக்கு. மூடு முண்டை கூட்டத்துல.
சி இப்படியெல்லாம் பேசாதீங்க.
பொம்பளை பிள்ளை அதில் மறைச்சிட்டு வரணும் மாமா. ஏமா டேய்,
வாவ்,
ஆள் நல்லா கிராமத்து
எவ்வளோ பேர் ஆளுங்க உட்காந்துருக்காங்க, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு மறைவா.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆள் நல்லா கிராமத்து பெண் மாதிரி அழகா பாவாடை தாவணி போட்டு நல்லா மரியாதையா வந்திருக்க.
ஆமா, கிராமத்து பெண்ணுதான்.
எவ்வளவு பெண்கள் மகளிர் நடத்துற நாடகம்.
ஆமா,
லூசு முண்டை உள்பாவாடை கட்டாம அப்படி வரலாமா?
உள்பாவடை கட்டக்கூடாது மாமா, எங்க சாமிக்கு ஆகவே ஆகாது.
ஏத்தா என்னாச்சு? என்ன சாமி உங்க சாமி?
எங்க சாமி பொந்து கருப்பேன்.
அடி
இன்ன வரைக்கும் நீ பண்ணல.
ஆ, டீ குடிச்சல ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
நான் ஒண்ணு
டீ குடிச்சல ஒரு வார்த்தை கேட்குறீங்களா கருவாயா?
சரி உனக்கு அப்புறமேல் வந்து பாதாம் பால் தருவார், பேசாம இரு.
ஆமா, எப்ப ஐயோ,
இருடி, இவ்வளவு நேரம் நீயா பண்ணல.
என்ன மாமா பாதாம் பழம் சொன்னோன்னே எனக்கு ஒரு
பக்கம் இல்லை சார்பா உன்னை வர்ணிச்சு இப்போ வந்து அண்ணே இல்லை நான் ஒரு பாட்டு பாட போறப்ப.
ஐயோ ஒரு மாதிரியா கூச்சமா இருக்கியா? நாமளே தொடாதியா, நாமளே தொட்டாலே எனக்கு உடம்பே செல்லுன்னு புள்ள.
உன் புன்னகை அள்ளி புதுவிலை குவளை அழகிய அதரங்கள் அரவிந்த பூ, உன் கண்ணங்கள் ரோஜா கொடியிடை முல்லை நிறத்திலே நீ ஒரு செவ்வந்தி பூ. பாம் பாம்.
ஏய் மதியா, இவனை ஏச்சி அமுக்கிவிட்டியா மதியா?
ஏயா என்னையா அது பழக்கம்? இது என்னைய விளையாடி சாமான போட்டு புடிச்சுக்கிட்டு
இல்லைம்மாப்பா.
ஏ அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு சூப்பர் பொம்பளை என்ன.
கிடக்குற? அடியா தரணி.